nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் வந்து ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அபி நடந்துக்கிற விதம் எல்லாம் பார்த்தா அந்த முரளிக்கு அகேன்ஸ்டாக தான் இவன் நடந்துக்கிறான். எனக்கு எதை சொல்கிறது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு எதுவுமே தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் வந்து ராகவ் வந்து இருக்காங்க. அப்போ அபி அங்கே வராங்க. அபி அங்கே வந்ததும் ராகவ் வந்து அபி நீ எதுக்காக இப்படி நடந்துக்கிற, என்ன நிரூபிக்கணும்னு நீ நினைக்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அபி வந்து நான் என்ன நிரூபிக்கணும்னு நினைச்சேன், நான் எதுவும் நிரூபிக்கல, நான் உண்டு என் வேலை உண்டு நான் இருக்கேன், இதில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்றாங்க. இல்லை நீ வந்து என்ன நம்ப வைக்கணுன்றதுக்காக இப்படியெல்லாம் ஒரு வேலை வந்து நீ செய்றியான்னு எனக்கு தோணுது. நான் உங்களை நம்ப வைக்கணுன்றதால என்னுடைய ஆசையே கிடையாது, நான் அப்படி பட்ட ஆளும் இல்லைன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் இப்படி கேட்டால் அதுக்கு நான் என்ன பதில் சொல்லட்டும்? எனக்கு முரளிகிருஷ்ணா செஞ்சது நம்பிக்கை துரோகம். நான் உங்ககிட்ட சொன்னாலும் அதை நீங்கள் நம்ப போகிறது கிடையாது. அதுக்கு எதுக்காக நான் வந்து உங்ககிட்ட சொல்லணும்? அப்படி சொல்ல வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. அதை தான் உங்ககிட்ட அப்பத்துலேருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ராகவ் வந்து நீ இப்படி சொல்லிட்டா நான் உன்னை நம்பிடுவேன்னா, நீங்கள் நம்புங்க நம்பாமல் போங்க, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது, நான் உங்களை நம்ப சொல்லியும் கேட்கல, அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எனக்கு முரளி கிருஷ்ணா செஞ்சது நம்பிக்கை துரோகம். அந்த நம்பிக்கை துரோகம் வந்து கடைசி வரைக்கும் நீடிக்க கூடாதுன்றதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அபி வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து ராகவ் அபியை புரிஞ்சுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.